அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை பூச நட்சத்திர நேயர்களே, உங்களை ஜெயிக்க வைக்கும் கோயிலாக இந்த வீடியோ அமையப் போகிறது. வாழ்க்கையில் உண்மையிலே இந்த வீடியோ கேட்டதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையுமே ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமான முடிவு, தன்னம்பிக்கையான முடிவை எடுத்து விடுவீர்கள். போராடி கொண்டிருக்கக்கூடிய ராசிகளில் ஒரு ராசி கடக ராசி. அஷ்டம சனியின் ஆதிக்கத்தால் அல்லல் படும் ராசி கடக ராசி. உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் உட்கார்ந்து உங்களை ஆட்டங்காண வைக்கிறார். முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து முயற்சிகளில் பல தடைகளை உருவாக்குகிறார். எவ்வளவு தடை இருந்தாலும் அதை தாமதப்படுத்தி வெற்றி பெறக்கூடிய ராசி கடக ராசி. அந்த கடக ராசியில் முருகனின் அவதாரம் உடைய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். இந்த பூசம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக ஒருத்தவங்க பூச நட்சத்திரத்தில் பிறந்துட முடியாதுங்க. சனி பகவானின் ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம் பூச நட்சத்திரம். ஒருவருக்கு வாழ்க்கையில் வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் சரி, அவங்க வாழ்க்கையை பிச்சையாக போடுறவங்க யாருன்னு பார்த்தாலும் சரி, பூச நட்சத்திர நேயர்களாக மட்டுமே இருப்பார்கள். பூசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மனதில் என்னைக்கும் வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். எதையும் விட்டு கொடுத்து போகிற டைப் அப்படின்னு கூட சொல்லலாம். யாருடைய மனசையும் ரொம்ப புண்படுத்த மாட்டாங்க. ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில் பல அசிங்கங்கள், பல சௌரியங்கள், நம்பி ஏமாறுறது, அதாவது காதலில் விழுந்து தோல்வியடைவது, பணத்தால் வீழ்வது, மனதால் காயப்படுவது, உடலால் ரண அவஸ்தைகளை படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திர நேயர்கள் தான். பூசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெஸ்டான அழகு உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க அழகுக்கே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இவங்களுக்கு துரோகம் பண்ணாமல் இருக்கணும். அவ்வளோ ஒரு மனதளவில், அதாவது ஒருத்தவங்களுடைய ஃபேஸில் அழகு இருக்கிறது, உடம்பு வாகெல்லாம் விட மனது ரீதியாக அழகாக உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திர நேயர்கள் தான். இந்த பூச நட்சத்திர நேயர்களுடைய வாழ்க்கையில் சிறக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஜெயிக்க வைக்கும் கோவில் அப்படின்னு ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ படி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் 5 விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள். முதல் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், திருமணம், குழந்தை பாக்கியம். இந்த ஐந்தும் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போனால் எல்லா பூச நட்சத்திர நேயர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், பூச நட்சத்திர நேயர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான வீடியோன்னு சொல்லலாம்.
என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் பூச நட்சத்திர நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய பெயர் அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். எந்த கோவிலுக்கு போகும்போது நானே உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுறேங்க. கோவில் அப்படிங்கிறதான் மெயினான விஷயம். நீங்கள் ஜெயிக்க வைக்கக்கூடிய கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தின் அருகில் இருக்கக்கூடிய அறுபடை முருகன் ஸ்தலத்தில் 4ஆம் வீடான சுவாமிமலை அப்படிங்கிற வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அதுவும் பூச நட்சத்திரம் ஷஷ்டி திதி அப்படிங்கிறது ரெண்டும் சேர்ந்து வரும் பட்சத்தில் போயிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லலாம். பூச நட்சத்திர நேர்களே, நீங்கள் என்னைக்கு போகணும், எப்படி போகணும், என்ன வழிபாடு செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன், இன்னும் கிளியராக கேட்டுக்கோங்க. பூச நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் பாதம் உடையவர்கள் அதிகமாக அனுபவிக்கக்கூடிய திசை சனி பகவானின் திசை. அடுத்தது ரெண்டாவது திசை புதன் திசை, மூன்றாவது திசை கேது திசை. இதில் பூச நட்சத்திரம் 4ஆம் பாதமாக பிறப்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான காலகட்டத்தை கேது திசையில் அனுபவிக்கிறார்கள். ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில இந்த படிப்பு வேலை வாய்ப்புல புதன் திசையை அனுபவிக்கிறார்கள். ஸோ நல்ல புத்தி கூர்மை உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரங்கள் தான். ஒரு ஃபேமிலியில் ஒரு பூச நட்சத்திரம் இருந்தால் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த வீட்டை வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. 5 பேர் அண்ணன் தம்பியில் ஒரு பூச நட்சத்திரம்னாலும் 4 பேருக்கு லாபம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் 2 பேரில் ஒருத்தங்க பூச நட்சத்திரம்னாலும் இன்னொருத்தங்களுக்கு 100% லாபம். அதுவும் பூச நட்சத்திர நேர்கள் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டை தூக்கி நிப்பாட்டுறது மட்டும் இல்லைங்க, தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அடுத்த லெவலுக்கு கொண்டு கூடிய அமைப்பு உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பூச நட்சத்திரத்தை பற்றி இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன். பூச நட்சத்திரக்காரர்கள் கையிலேருந்து ஒரு ரூபா பணம் வாங்கினா நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட பூச நட்சத்திரக்காரர்கள் சுவாமிமலை முருகன் கோவில் எப்போ போகணும் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் பிறக்கிறது சனி திசை. ஸோ சனி திசையில் பிறக்கக்கூடிய இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு சனி திசை நடக்குது. இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, சனி வக்ரக பகவானாக இருக்கிறார். ஸோ நீங்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. அப்படி இல்லைன்னா பூச நட்சத்திரம் நட்சத்திரம் வரும்போது சனி ஓரையில் போனீங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது முக்கியமான திசை புதன் திசை. இந்த புதன் திசை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, திருமணம் மூணுத்துலேயுமே கலந்துருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன முடிவுகளும் புதன் பகவானை சார்ந்தே இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா புதன் புத்திக்காரகன். எந்த அளவுக்கு யோசித்து நிதானமாக செயல்படுறீங்களோ, எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை யோசித்து கரெக்டாக கொண்டு போகிறீங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்காருன்னு அர்த்தம். அந்த சாதகமான புதனை இன்னும் ஃபேவரட்டாக மாற்றிக்கிறதுக்கு ஒரு பூச நட்சத்திர கிழமை அன்று, பூச நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு புதன் ஓரையில், இல்லை பூசமும் புதனும் சேர்ந்து வர அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா சுவாமிமலை முருகனை சென்று வழிபட்டால், அர்ச்சனை பண்ணி ஒரு மாலை சாத்தி வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வளமானதாகவும் ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்பொழுது உங்களுக்கு கேது மகாதிசை நடக்கிறது. ஸோ என்னைக்கு வேணாலும் யமகண்ட நேரத்துலையும் இல்லை பூச நட்சத்திரம் வரும்போது யமகண்ட நேரத்துலையும் நீங்கள் முருகனை வழிபட்டால் உங்களுக்கு எண்ணிலடங்கா பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிர திசை அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஒரு சுக்கிர திசையில் நடக்கும்போது, சுக்கிர புத்தியோ இது மாதிரி நடக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா வெள்ளிக்கிழமையில் பூச நட்சத்திரம் வரும் அன்று சுவாமிமலை முருகனை தரிசித்தால் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத சில விஷயங்கள், சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி மனதில் என்ன ஓட்டங்கள் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த கிழமைகளில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னோட வாழ்க்கையில் இது வரைக்கும் எதுவுமே பிரயோஜனமாக நடந்ததே இல்லை. என்னோடய வாழ்க்கையில் பூச நட்சத்திரத்தில் ஏன் பிறந்தோம், என்னோடய வாழ்க்கையில் எதற்காக கடகராசியில் பிறந்தோம், என்னோடய வாழ்க்கையில் எல்லா இடத்துலையுமே ஃபெயிலியர் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகனை தரிசித்து எந்த பூச நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, என்ன கிழமையில் வந்தாலும் சரி, என்ன ஓரையில் வந்தாலும் சரி, நீங்கள் போய் முருகனை மனதார தரிசித்து வந்தாலே போதும், உங்களுக்கு எல்லா வளமும் எல்லா செல்வமும் எல்லா விஷயங்களும் ஒரு பாசிட்டிவாகவும் பூஸ்டப்பாகவும் நடக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக இதில் ஒரு விஷயம் என்னென்னா, முருகனுக்கு அர்ச்சனை செய்யும் போது ஜாதக பலம் பெறும், மாலை சாற்றும் போது திருமண பாக்கியம் ஏற்படும், முருகனுக்கு வஸ்திர தானம் செய்யும் போது குழந்தை பாக்கியம் ஏற்படும், முருகனுக்கு அபிஷேக பொருட்கள் கொடுக்கும்போது வெளிநாடு பயணம் ஏற்படும், முருகன் கோவிலுக்கு சென்று அன்னதானம் செய்யும் போது உங்களுடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த கோவிலில் ஜென்ரலாகவே நீங்கள் ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் உட்காடுறீங்க அப்படின்னா அந்த ஜாதக வைப்ரேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். மூன்றாவது விஷயம், முக்கியமான விஷயம், இந்த கோவிலின் பிரகாரங்கள் அப்படிங்கிறத தாண்டி வாசல்கள்ங்கிறது கிழக்கு மற்றும் தெற்கை நோக்கி இருக்கிறது. இந்த கோவிலுக்குள்ளே கிழக்கு தான் வரணும், தெற்கு தான் வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எந்த வாசல் வேணாலும் வரலாம், எந்த வாசலில் வேணால் வெளில போகலாம். ஆனால் இந்த படி ஒவ்வொன்றும் ஏற ஏற இந்த 64 படிகளும் 64 தமிழ் ஆண்டுகளை குறிக்கிறது. இந்த 64 தமிழ் ஆண்டை குறித்து நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஆயுள் பலமும் சரி, கர்மாவும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த கோவிலுக்கு சென்று வாருங்கள். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு நல்லதொரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அடுத்ததொரு வீடியோவில் பூச நட்சத்திரத்துக்குன்னு ஒரு எக்ஸாக்டான இன்னும் சொல்ல முடியாத சில சர்ப்ரைஸான விஷயங்களும் சேர்த்து சொல்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.